ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இப்போ வந்து ஒரு மலரின் கதை அப்படின்ற தொடரில் வந்து எண்பத்தி எட்டாவது பகுதி முடிஞ்சிருக்கு. எண்பத்தி ஒன்பதாவது பகுதியை அடுத்து நம்ம பார்க்கலாம். இப்போ எண்பத்தெட்டாவது பகுதியில் ஃபைனலாக என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்றத போய் ஓரலாக பார்த்துட்டு வந்துடலாமா? ஓகே வாங்க. இப்போ வந்து அதாவது ஒரு ஒரு வயசுக்குள்ளே என் பையனுக்கு ஒரு ஏழு மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த டயத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, நைட்டு ஒரு மணி இருக்கும். சரியான காய்ச்சல் அவனுக்கு, கொதி கொதின்னு கொதிக்குது. எனக்கு வந்து ஒன்றுமே செய்ய முடியல. வெளியில் கதவை திறந்து வரவும் பய பயமாக இருக்குது. ஏன்னா அக்கம் பக்கத்தில் போய் கூப்பிட்றதுக்கு ஹாஸ்பிட்டல் வந்து எப்படி ஒரு கால் மணி நேரம் நடந்து போகணும். அந்த டயத்தில் தனியாக பிள்ளையை தூக்கிட்டு போகவும் எனக்கு பயம். அதனால் சரி அக்கம் பக்கத்தை கூப்பிடலாம்னா கதவை திறக்கிறதுக்கும் பயம். இப்படி என்ன பண்ணிட்டு நைட்டு பூரா உட்காந்து அழுதுட்டுருக்கேன். குழந்தைய மடியில் போட்டு அவனை அப்படியே தட்டி கொடுத்துக்கிட்டு சமாதானம் பண்ணிக்கிட்டே எனக்கு அழுக தாங்க முடியலை மக்களை. எனக்கு அப்போ ஃபோனெல்லாம் கிடையாது இல்லையா? அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை என்னால் வந்து அப்படி ஒரு கஷ்டம், அதை நான் அனுபவித்தேன். சரி மக்களே, இப்போ நம்ம எண்பத்தி ஒன்பதாவது பகுதியை பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரே அழுகை, நான் அழுக அவன் அழுக, இப்படியே அழுதுகிட்டு கிடக்கும். எனக்கு என்ன செய்யணும்னு புரியல, புரியாமல் அழுதுட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா அப்புறம் என்ன பண்ணிட்டேன், மறுநாள் எப்படா அன்னைக்கு ஒரு மணிக்கு முடியாமல் போச்சா, எப்படா அவனுக்கு வந்து இது எப்படா விடியும் அப்படின்றதுல நான் உட்காந்தே இருந்தேன். உட்காந்துருக்கேன், பிள்ளைய அப்படியே மடியில் போட்டு தட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஃபுல்லாக உட்காந்தான் இருக்கேன் மக்களே. பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படியே அழுது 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 நான் சோர்வாயிட்டேன். அப்புறமேட்டுக்கு பார்த்தா ஒரு ஏழு எட்டு மணி இருக்கும் வந்தாங்க. வந்த உடனே மாமாட்ட சொல்கிறேன், நைட்டு ஃபுல்லாக முடியலை, பிள்ளைக்கு ரொம்ப காய்ச்சடிக்குது, வாங்க போவோன்னு சொல்லிட்டு உடனே ரெண்டு பேரும் போனோம். ஆனக்குள்ளே பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் ப்ரைவேட்டு தான், அங்கே போய் பார்த்துட்டு பிள்ளைக்கு ஊசி போட்டாங்க. காய்ச்சல் நெருப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு ஊசி போட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்த உடனே எங்கள் மாமா கூட ஒரே சண்டை. நான் வந்து இல்லை இதெல்லாம் சரியாக வராது, நீங்கள் வந்து நைட்டு வேலையை மொதல் மாற்றுங்க, நைட்டு போகிறது பகல் போகிறது ஒரு கணக்கு வழக்கே இல்லை. அவருக்கு வந்து வேலைக்கு போகணும், வீட்டுக்கு வரணும், சாப்பிடணும், தூங்கணும், அவ்வளோதான் மக்களே. என்ன பண்ணுவா இவ, காலையில் நம்ம போயிடுறோம், தனியாக இருக்கிறா, மாமியாரும் கூட இல்லை, யாரும் இல்லை, எப்படி இவ பிள்ளைய பார்ப்பான்ற அந்த சிந்தனைகள்லாம் கொஞ்சம் கூட கிடையாது.
எனக்கு உண்மையிலே அந்த மாதிரி குழந்தைய தூக்கி வளர்க்குறவங்க ஜென்ஸ் வந்து வீட்டில் மனைவிக்கு துணையாக இருக்கிறது, வேலையிலேயே எல்லா வேலையிலையும் துணையாக இருப்பாங்க, வெளியில் போகிறதா இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையுமே பங்கெடுக்கிறவங்கள பார்க்கும்போது எனக்கு உண்மையிலேயே நமக்கு வந்து இந்த மாதிரி உண்மையிலேயே நான் நினைப்பேன் மக்களே, நமக்கு ஏன் கடவுள் வாழ்க்கை இப்படி அமைச்சு கொடுத்தாரு அப்படின்னு நிறைய நாட்கள் நான் யோசனை பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா அவர் வளர்ந்த விதம் அந்த மாதிரி. அவங்க வீட்டில் வந்து அவங்க அம்மா இந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி வைக்கணும், அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்கள வளர்க்கலை. அவங்களோட நிலைமையை பார்த்தீங்கன்னா பத்து வயசானா பத்து வயசுலேயே ஹோட்டலுக்கு போயிட்டாங்க. ஹோட்டலில் வேலை பார்த்துட்டு அங்கேயே இருந்து அப்படியே அவங்களுடைய பழக்க வழக்கம் நடைமுறை எல்லாமே அந்த மாதிரி ஆயிடுச்சு. குடும்பத்தோடு இருந்து அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி இந்த மாதிரிலாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் அவருக்கு கிடையவே கிடையாது. அப்படி வளர்ந்தவர் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட நான் இதெல்லாம் எதிர்பார்க்கறது ஒரு சைடு எனக்கு வந்து எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னு தோணும். சில இந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும்போது எனக்கு ரொம்ப கவலையை கொடுக்கும் மக்களே. உண்மையிலேயே ஏண்டா இப்படி ஆளை நம்ம முடித்தோம், நமக்கு ஒரு துணையாக இல்லையே, அவருக்கு எதுவுமே தோண மாட்டேங்குது, நம்ம சொல்லி சொல்லி தான் அவருக்கு வந்து தோணுது, இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு நிறைய நாட்கள் நானாக தனியாக யோசனை பண்ணியிருக்கேன். ஏதாவது செய்யணும், வெளியில் போகணும், ஏதாவது பண்ணணும், கடைக்கு போகணும், அதுக்கு போகணும் அப்படின்னா போவாங்களே ஒழிய அவராக வந்து இதை செய்யணும் வைக்கணும் அப்படின்னு செய்யவே மாட்டாங்க. நானாக சொன்னால் தான் செய்வாங்க. அப்படி இருக்கிறது எனக்கு வந்து அது பிடிக்கலை மக்களே. ஏதோ லைஃப் அப்படியே போயிட்டுருக்கு பார்த்துக்கோங்க. சண்டை தான், அன்னைக்கு ஆரம்பித்த சண்டை தான் பார்த்துக்கோங்க. சண்டை சண்டை சண்டை. ஏன்னா நான் சொன்னாலே, நான் வந்து பேசினாலே எங்கள் ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடும். இந்த மாதிரி செய்யணும், இந்த மாதிரி வைக்கணும் நான் சொன்னாலே அவருக்கு என்னவோ அது ஈகோவா என்னவோ தெரியல, ஆனால் சண்டை வந்துடும். அப்படியாம்மா, சரிம்மா, இதை செய்வோம், இதை வைப்போம் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு அவர் வரவே மாட்டார். எமக்கு எல்லாம் தெரியும், இவன் என்ன சொல்கிறது அந்த மாதிரி தான் இருப்பார். இதெல்லாம் நான் ஏன் ஓப்பனாக சொல்கிறேன் அப்படின்னா, தயவு செய்து இதை என்னுடைய வீடியோ பார்க்குற ஆண்கள் அந்த மாதிரி இருக்காதீங்கப்பா. உண்மையிலேயே அதாவது என்ன நினப்பாங்கன்னா, சின்ன சின்ன விஷயத்தில் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க லேடிஸ் வந்து. அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? என்னுடைய வழி என்னோட போகட்டும், அடுத்த பெண்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. அதாவது மனைவிமார் வந்து ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணலைனாலும் சின்ன ஹெல்ப் பண்ணாலும் அது பெரிய விஷயமா அவங்களுக்கு தோணும். உங்கள்கிட்ட அந்யோன்யமாக இருப்பாங்க, அன்பாக இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது, ட்ரிக்கு தான்.
அது வந்து நானும் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி சொல்லி பார்த்துட்டேன். அவர் கேட்குற மாதிரியே தெரில, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி தான் இருப்பார். இப்போ வரைக்குமே அப்படி தான் இருக்கார். நிறைய விஷயங்களை நான் சொல்கிறதே கிடையாது. இப்போலாம் சொன்னால் சண்டை வரும். இப்போ பேச்சு வேறு சண்டை வேறு. ஆனால் எங்கள் வீட்டில் பேசினாலே சண்டையாயிடும். இப்படி ஒரு சூழ்நிலையில தான் நான் வண்டி ஓட்டிகிட்டு போகிறேன். இப்போது எங்கள் வீட்டில் இருந்து நான் வந்துட்டேன். என் வீட்டில் கூட மாமியார், நாத்தனார், கொழுந்தன், மச்சான் யாருமே கிடையாது. இருக்கிறது ஒரே சீவே எங்கள் வீட்டுக்காரர் தான். அவர் தான் எனக்கு எல்லாமே. அப்படி இருக்கும்போது அவரே என்கிட்ட வந்து என்னை புரிஞ்சுக்காம என்கிட்ட சண்டை போட்டால் நான் என்ன செய்யலாம்? நீங்களே சொல்லுங்கள் மக்களே. இதெல்லாம் வந்து மனசில் வச்சு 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 அழுத்தி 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 நம்ம அப்படியே தான் அப்படின்ற மாதிரி நான் மைண்ட் செட்டை நான் மாற்றிக்கிட்டேன். வேறு வழி இல்லை. அப்போது சண்டை வந்து என்ன பண்ணிட்டாரு, அப்போ நான் வேலை கிடைக்காது, உடனேலாம் வேலை கிடைக்காது அப்படின்ட்டார். வேலை கிடைக்காதுன்னா என்ன பண்ணுறது? இப்போது பிள்ளைக்கு வந்து ஏதாவது ஒன்று ஆயிருந்தால் நான் என்ன செய்வேன் சொல்லுங்கள்? காய்ச்சல் அதிகமாகி வேறு ஏதாவது ஒரு பிரச்சனையில் கொண்டு போனால் நம்ம பிள்ளையை நம்ம காப்பாற்ற முடியுமா? அதை தான் நான் சொல்கிறேன். ஆனால் அவர் வந்து வேலை கிடைக்காது, அதனால் நான் இந்த வேலை தான் போகணும் அப்படின்னும் போது ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துச்சு. சண்டை போட்டுக்கிட்டே கிடக்குறோம் பார்த்துக்கோங்க. அப்புறம் அந்த அந்தான்னு ஒரு நாலஞ்சு நாள் வீட்டில் தான் இருந்தாங்க. வீட்டில் இருந்து வேலை தேடி அதுக்கப்புறம் தான் வேலைக்கு போனாங்க. இப்போ வந்து நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. நான் வந்து ஹெல்ப் பண்ணுறவங்கள பார்த்துருக்கேன். ஏன்னா நிறைய ஜென்ஸ் வந்து கடைக்கு போய் மார்க்கெட் போய் எல்லாம் அவங்களே வாங்கிட்டு வந்து எல்லாம் இதை இப்படி செய்யுமா அப்படி செய்யுமா அந்த ஆர்டர் போடுவாங்க பார்த்தீங்களா, இதை செய்யுமா அதை செய்யுமான்னு சொல்லி. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் உண்மையிலேயே. நானாக செய்கிறத விட அம்மா இது இப்படி செய்யுமா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நான் எதிர்பார்ப்பேன். ஆனால் சொல்லவே மாட்டார், நான் தான் சொல்லுவேன். இதுதான் என்னோட நிலமை. உங்களோட நிலமையெல்லாம் எப்படியோ எனக்கு தெரியாது மக்களே. நான் வந்து என்னோட நிலமைய ஓப்பனாக சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அந்த மாதிரிலாம் இருக்காதிங்க. அதே மாதிரி கணவன்மார்கள் வந்து கொஞ்சம் அமைதியான டைப்பு, கொஞ்சம் சாதுவாக இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து லேடிஸ் வந்து அடாதடியாக பேசுகிறது, வேலைக்கு போகலைன்னா சண்டை போடுறது, அந்த மாதிரி இருக்காதிங்கப்பா உண்மையிலேயே. அதாவது லைஃப்பில் கடவுள் எப்படி தெரியுமா ஆப்போசிட்டாக வந்து ஜாயின் பண்ணி விட்டுருவார். அதோட கடந்து போராடுங்க லைஃப் ஃபுல்லாக அப்படின்ட்டு நிறைய இடத்துல பார்த்துட்டு இப்போ ஆப்போசிட்டாக தான் வரும். சரி மக்களை, இப்போ வந்து என்னோடய கதையை விட்டுட்டு பொதுவானதை கருத்துக்களை சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் இன்றைக்கி சொன்னேன். அந்த கஷ்டங்கள்லாம் நான் தாண்டி வந்திருக்கேன். அதை வந்து நீங்கள் எல்லாம் புரிஞ்சு எப்படி நடந்துக்கணும், எப்படி இருக்கணும் அப்படின்னு ஆணும் பெண்ணும் அண்டர்ஸ்டாண்டிங்கோட ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோ இல்லாமல் நல்லபடியாக வாழ்க்கையை கொண்டு போங்கப்பா. ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொன்னேன். சரி, டைம் ஆகி போச்சு. இதுக்கு மேலேனா நீங்கள் வீடியோ பார்க்க மாட்டீங்க. ஆல்ரெடி நான் வந்து எட்டு நிமிஷத்துக்கு மேலே போக விடாமல் பார்க்குறேன். ஆனால் எப்படினாலும் போயிடுது. சரி மக்களே, வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். pon tamil ஸ்டோரிக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு சம்பவத்துடன், உண்மை சம்பவம் இன்னொன்று நாளைக்கு பார்க்கலாம். எண்பத்தி தொண்ணூறாவது பகுதியில் பார்க்கலாம். ஓகேவா மக்களே, பாய். இது வரைக்கும் என்னோடய வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.